தமிழ் சினிமா பல விசித்திரமான மனிதர்களை பார்த்துருக்குது. அதுல விசித்திரத்திலே வித்தியாசமான ஒரு மனிதர் தான் இப்போ நம்ம பார்க்க போறது. மைக்கை கையில கொடுத்தாலோ இவர்கிட்ட இன்டர்வியூ எடுத்தாலோ இவர் பேசுறது எல்லாமே சாதாரண ஒரு மனுஷங்க திங்க் பண்றதை தாண்டி ஏழாவதா ஒரு அறிவுல இருந்து எடுத்து பேசுவாப்ல. அப்படிப்பட்ட மனுஷன் தான் இவரு. எஸ் அகீரா குரோசோவாவுடைய அடுத்த வாரிசு, ராபர்ட் பிரெசனுடைய அஞ்சு தலைமுறைக்கு அப்புறம் வந்த அதிசய குழந்தை, செவன் சாமுராய கரைச்சி குடிச்ச கண்ணாடி கண் அழகன், பேச்சிலே மன்னன், விஷாலி நன்னன் நம்ம mysskin அவர்கள் தான். தலைவன் பண்ண விஷயங்களை தான் இன்னைக்கு பொறிச்சு எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்கிறேன். வாங்க, என்ன மாதிரியான அட்ராசிட்டி எல்லாம் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு டீடைலா பார்க்கலாம். And அதுக்கு முன்னாடி வீடியோ கிளிக் பண்ணி உள்ள வந்த எல்லாம் நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். This is Dude Aswin. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் எல்லாம் இந்த சேனல்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உனக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண எதுவுமே கிடையாதா?
No சூடு, no சொர்ணை, no disturbance, absolute peace, love.
கருப்பு கண்ணாடி அணிந்த காந்தர்வ கண்ணன் நம்ம mysskin அவர்கள் எவ்வளவு சேட்டெல்லாம் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு யூடியூப்ல தட்டி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வீடியோஸ்லாம் வரும். நிறைய பேர் கலாய்ச்சி தள்ளி வச்சிருந்திருக்காங்க. நம்ம பங்குக்கும் கொஞ்சம் சேர்த்து விடுவோன்றதுக்காக தான் இன்னைக்கு பூஜை பண்ண வந்திருக்கோம். தலைவன் வந்து இங்க இருக்கிற படங்கள்லாம் படமாவே மதிக்க மாட்டாரு. இவருடைய எண்ணங்கள் எல்லாமே பிரெஞ்சு படங்கள், குறிப்பா ஜாப்பனீஸ் பிலிம் மேக்கர்ஸ் எல்லாரையுமே வந்து தன்னுடைய சித்தப்பன்மார்களாகவும் பெரியப்பன்மார்களாகவும் தத்தெடுத்துக்கிட்டவர். அப்பப்போ நம்ம சித்தப்பா படம், நம்ம பெரியப்பா படம், நம்ம தம்பி படம் சொல்லிட்டு அங்க இருக்கிற படங்கள்லாம் உசார் பண்ணி உருவி இங்கேயும் படத்தெல்லாம் எடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட அற்புத இயக்குனருக்கு நம்ம உலகமே கொண்டாடி தீர்த்துட்டு இருக்க மார்வல் படங்கள் வந்து சுத்தமா பிடிக்காதான். மக்கள் எல்லாம் ரசிச்சு ரசிச்சு என்ஜாய் பண்ணி பார்க்கிற படங்களை வந்து இந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியாத மனுஷன். ஒரு டிசி ஃபேன் மார்வல் எந்த அளவுக்கு கலாய்ச்சி தள்ளுவானோ அந்த மாதிரி மைண்ட் செட்டை வச்சுக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்காப்ல தலைவன்.
என்ன ஹாலிவுட்ல என்ன நாலு கொம்பா இருக்கு அவனுக்கு, என்ன புரியவே இல்லை எனக்கு. வந்து அவன் ரெண்டு அவன் ரெண்டு அண்டர்வேர் போடுறானா. இந்த மார்வல் காமிக்ஸ் வச்சு அடிக்கிற அடியெல்லாம் பார்த்தோன்னா தாங்க முடியல. ஐயோ கடலில் கொண்டு போய் காசை கொட்டுற கதை தான்.
அது மட்டும் இல்லாம ஹாலிவுட்ல டிரான்ஸ்ஃபார்மர் படம் வந்துச்சு. அந்த படத்தை இவர் ஃபாரின்ல பார்க்க போய் என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு ஒன்று சொல்றாப்ல.
ரீசெண்டாக வந்து யூஎஸில் போயிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் டிரான்ஸ்ஃபார்மர் ஒரு படம் பார்த்தோம். அறுபது பேர் தான் இருந்தாங்க தேட்டரில். ஒரு படம் ஆரம்பித்த பத்தாவது நிமிஷத்தில் நானும் அவரும் சேர்ந்து சரியான கொரட்டை.
சும்மா ஏதோ பேசணுன்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறது. சரக்கு இறக்கு போட்டுட்டு தேட்டர்ல போய் உட்காந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். தூங்கி போட்டு இங்க வந்து உருட்டிட்டு இருக்கிறது. இவருடைய முகமூடி படத்தை எத்தனை பேர் தேட்டர்ல உட்காந்து உண்மையா தூங்கி இருப்பானுன்றது அவங்களுக்கு தான் தெரியும். இந்த இளவு லட்சணத்தில் நம்ம வந்து டிரான்ஸ்ஃபார்மர் படத்தை பத்தி எல்லாம் பேச முடியுமா ஐயா? நல்லா இல்லாதான் இத்தனை சீக்கோல் வச்சுக்கிட்டு பல மில்லியன் டாலர் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கானுங்களா? உங்களுக்கு இந்த மாதிரியான படங்கள்லாம் பிடிக்காதுன்னு தெரியும், தெரிஞ்சு எதுக்கு இந்த மாதிரியான படத்தை போய் பார்க்க போறீங்கன்ற மாதிரி தான் தோணுச்சு. அண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் தான் இப்படி விட்டாருன்னு பார்த்தா மார்வலுடைய டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் படத்தையும் கழுவி ஊத்திருக்காப்ல. டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் படத்துடைய மல்டிவர்ஸ் ஆஃப் மேட்னஸ் படத்தை பார்த்துட்டு போர் அடிக்குதுன்னு சொல்றாரு மனுஷன். யூனிவர்ஸ் விட்டு யூனிவர்ஸ் போறது வந்து தலைவனுக்கு செம்ம வெறுப்பா இருக்குதான், மயிறு மாதிரி இருக்குதுலாம் வேற சொல்றாப்ல.
மார்வல் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த மார்வல் மார்வல் நம்ம பார்க்கவே முடியல என்னால். டாக்டர் ஸ்ட்ரேஞ்சில் ரெண்டாவது பாட்டு பார்க்குறேன், படம் ஆரம்பிக்குது, அடிச்சுட்டு ஓடி வந்துகிட்டே இருக்கான். அது என்னடா அது, இப்பதான் படம் ஆரம்பிச்சு டைட்டில் போட ஒன்றும் அவன் மேலே வந்து உழுகுறான் அப்படியே மேலே. எப்படின்னா அவர் ஸ்பேஸ் டு ஸ்பேஸ் டிராவல் பண்ணி போர் மயிறு மாதிரி இருந்துச்சு.
எனக்கு என்னமோ இவர் வந்து மார்வலுடைய ஹேட்டரா இருக்கணும், டிசியோடைய டைஹார்ட் ஃபேனா இருக்கணும். அதனாலதான் முகமூடி படத்தை வந்து பேட்மேன் எந்த மாதிரி இருப்பாரோ அதுக்கேற்ற மாதிரி சிமிலரா படத்தை வந்து எடுத்திருப்பாரு. அதையாச்சும் ஒழுங்கா எடுத்துடணும். கர்ண கொடூரமா ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் படத்தை பத்தி இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு என்னதான் அருகதை இருக்குதுன்னு எனக்கு தெரியல. மயிறு மாதிரி இருக்குதுலாம் வேற சொல்றாரு. ஒரு பிலிம் மேக்கர் பேசுற பேச்சா இந்த மாதிரி பேசினா உங்களுக்கும் யூடியூப்ல படத்தை கழுவி ஊத்துற எங்களுக்கும் என்ன மாதிரியான வித்தியாசம் இருக்குது சொல்லுங்க. பேசாம mysskin வந்து ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நல்ல யூடியூப் சேனல் ஆரம்பிச்சாருன்னா எக்கச்சக்கமான வியூஸ் போகும். ப்ளூ சட்டைக்கே டஃப் கொடுக்குற மாதிரியான ஒரு காம்படிட்டரா வந்து நிப்பாருன்றது மட்டும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பரா ரோஸ்லாம் பண்றாரு ஃபாரின் மூவிஸ்லாம். மயிறு மாதிரி மார்வல் படம் இருக்குதுன்னு சொன்னவர் அவர் வந்து ஜாப்பனீஸ்ல இருந்து ஒரு படத்தை சுட்டு வச்சிருந்தாரு. ஊரே காரி துப்பிச்சு. அப்படி காரி மூஞ்சதை என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணிருக்காரு மட்டும் பாருங்க.
நான் வந்து நந்தலாலா எடுத்தேன். நந்தலாலா எடுத்த உடனே ஒரு படத்தை பார்க்குறேன் ஜப்பானில். அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏ, இது என்னடா எங்கள் வீட்டில் நடந்த படமாக இருக்குது. என் அண்ணன் வந்து மனநலை காப்பகத்துல இருந்து இறந்து போயிட்டான். அவன் இப்படி ஒரு ஜேர்னி போனால் எப்படி இருக்கும்னு நான் எடுக்கிறேன். எடுத்து இங்கே கொண்டாந்து வச்ச உடனே இங்கே ஒன்று எல்லாம் எழுதுறாங்க, சுட்ட காப்பி. எப்படி நாங்கள் ஏங்குறது?
ஐயா சாமி, எங்களெல்லாம் பிறந்த உடனே காதுல ரெண்டு சைடும் காது குத்தி வாயில வாழைப்பழத்தை சொருவிட்டாங்க. இப்போ நீங்க புதுசா தூக்கிட்டு வந்து இன்னும் சொருவ வேணாம், அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது. இவங்க அண்ணன் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரி இருந்தாராம். ஜாப்பனீஸ் படத்தை பார்த்தாராம். அவங்க அண்ணன் கதை எடுத்தது வந்து நம்ம வந்து ஜாப்பனீஸ் படத்தை வந்து சுட்டு எழுதிட்டேன்னு சொல்லிட்டோமா. ஐயோ உருட்டல, மனசாட்சியே இல்லாம இந்த மாதிரிலாம் உருட்டக்கூடாது. அந்த படத்துல நடிச்ச அந்த சின்ன பையன் அவன் கூட அசிங்கமா காரி துப்பிட்டு போவான். அந்த மாதிரி இருக்குது நீங்க பேசுறது. சுட்ட காப்பின்னு சொல்லிட்டாங்களாம். எப்படி எடுக்கிறதுன்னு ஆடியன்ஸ் கிட்டே கேக்குறாரு போல. இந்த மாதிரி சுட்டு எடுக்கிறதுக்கு எடுக்காமலே இருந்துட்டு போங்க தான் நாங்க சொல்றோம். இந்த லட்சணத்துல தமிழ் படங்களையே பார்க்க மாட்டாராம். மாசத்துக்கு மூணு படம் லொட்டு லொசுக்குன்னு உருட்டி விடுறது எவன் கேட்க போறான்? தான் தான் ஞானி, மத்தவங்க எல்லாம் கேன அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி உருட்டிட்டு இருக்கிறது இதெல்லாம். இந்த மாதிரி இருக்கிற ஒரு மைண்ட் செட் உள்ள ஒரு மனுஷங்கிட்ட கிறுக்குத்தனமா ஒரு மனுஷன் ஒரு கேள்வி கேட்டா இதுங்க ரெண்டு என்ன மாதிரி முட்டிக்கொன்றது மாதிரியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. பிசாசு படம் டைம்ல ஒரு பிரஸ் மீட் ஆடியன்ஸ் கூட வந்து இன்டராக்ட் பண்ற மாதிரியான ஒரு செஷன் நடந்தது. ஆடியன்ஸா இல்ல ஜேர்னலிஸ்டா எனக்கு தெரியல. ஓநாய் மாட்டுக்குட்டியும் படத்துல நீங்க ilaiyaraajaலாம் வச்சு பண்ணிருந்தீங்க, ஏன் பாட்டெல்லாம் வைக்கல அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அறிவு கொழுந்து கேட்க, ஏற்கனவே இது சும்மா தையத்தக்கன்னு ஆடிக்கிட்டு இருக்கோம், இதை வேற கேட்க எக்ஸ்பிளைன் பண்ற பேர்ல கழுவி ஊத்துறது தமிழ் சினிமாவை. கேள்வி கேட்ட ஞானியை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஓநாய் மாட்டுக்குட்டியும் மிஷ்கினுடைய பெஸ்ட் படம் அவருடைய கரியர்ல. அந்த படத்துல சாங்ஸ் எல்லாம் தேவையே இல்லை. அந்த படத்துல சாங்ஸ் இல்லாதனால தான் அந்த படம் வந்து ஒன் ஆஃப் the finest மூவியா வந்து அவருடைய கரியர்ல இருக்கு. அந்த ஆளு தான் கேனத்தனமா கேள்வி கேட்கிறாரு, அவர் அறிவு கேட்டது அவ்வளவுதான் சொல்லிட்டு அந்த படத்துக்கு தேவையில்லை அதனால எடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த விஷயத்தை ஆஃப் பண்றதை விட்டுவிட்டு பொங்கி எழுந்து நீங்க தமிழ் சினிமாவோட பாட்டு கேட்கறதுனால தான் வந்து இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு நம்ம படங்கள்லாம் போக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி காண்டுல கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல.
When India is going to make a movie without song, it is it will it will it will it will come to Oscar. It will come to international standard.
மிஷ்கினுடைய ideology வந்து இந்தியாவில் வந்து சாங்ஸ் இல்லாம படம் எடுத்தா ஆஸ்கர்ல போய் அள்ளிக்கிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. எதுக்கே நாங்க ஆஸ்கருக்கு போய் அள்ளிக்கிட்டு வரணும்? அவனுங்க வச்சிருக்கிறதே ஒரே ஒரு கேட்டகரி, அதுல போயிட்டு உலகம் ஃபுல்லா இருக்கிற படங்கள் கூட போட்டி போட்டு நமக்கு தேவையானது நம்ம நேஷனல் அவார்டு, அதுல போயிட்டு நம்ம வந்து சக்சஸ் பண்றோமா அதுல அவார்டு அடிக்கிறோமான்றதான் விஷயம். அந்த ஆள் அறிவு கட்டத்தனமா கேள்வி கேட்டான்றதுக்காக கேனத்தனமா பேசுறது. சாங்ஸ் இல்லாம படம் எடுத்தாதான் ஆஸ்கர் அவார்டுல போயிட்டு இந்தியன் மூவிஸ் வந்து ஆஸ்கர் அடிச்சுட்டு வரும் அப்படின்ற மாதிரி அன்னைக்கு சொன்னாப்ல. இன்னைக்கு சாங்ஸ் இருந்ததுனால சாங்ஸை வச்சு படம் எடுத்ததுனால தான் ட்ரிபிள் ஆர் படம் வந்து ஆஸ்கர் அவார்டே வாங்கிட்டு வந்தது. இதையெல்லாம் என்ன சொல்லுவாருன்னு எனக்கு தெரியல. நம்ம இந்தியன் கல்ச்சர் வந்து மியூசிக் ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரியான ஒரு கல்ச்சர். சாங்ஸே இல்லாம இத்தனை வருஷமா படம் எடுத்துட்டு இருந்தனா நிறைய பேருடைய மகிழ்ச்சியும் சோகமும் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்துறதுக்கும் பாடல்கள் உறுதுணையா இருந்திருக்காது. சினிமா பாடல்கள் நம்பி தான் இந்தியன் மியூசிக்கே இருக்குது முக்காவாசி. ஃபாரின்ல இருக்கிற மாதிரி இண்டிபெண்டன்ட் ஆல்பம்லாம் அதிகமாக பண்றது கிடையாது. இந்த லட்சணத்துல சினிமாவில் பாட்டே இல்லாம போயிட்டு நம்ம படம் எடுத்து தள்ளணுமா, ஆஸ்கார் போய் வாங்கிட்டு வரணுமா? ஆஸ்கார் வாங்கினா என்ன, வாங்கலாம் எங்களுக்கு என்ன, எங்களுக்கு படம் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் தான் வேணும், அதுக்கு தான் காசு கொடுக்குறோம். சும்மா உருட்டி விடுறது இதெல்லாம். இவ்வளவு லட்சணத்தோட இருக்கிற மனுஷன் எதுக்கு ஒவ்வொரு படத்துலயும் மஞ்சள் சேலையை கட்டிக்கிட்டு ஆட விடுறாரு ஒரு ஐட்டம் சாங்க? மஞ்சள் சேலைக்கு ஒரு பாட்டு, சரக்கு அடிக்கணும்னா ஒரு பாட்டு, ஏன் எடுக்க வேண்டியதானே? கேட்டா ப்ரொடியூசர் மேல தள்ளி விடுறது. ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்டுட்டா ஃபாரின்ல இருக்கிற ஒரு நாலு ஃபேமஸான பிலிம் மேக்கர் பேரை வச்சுக்கிட்டு உருட்டி தள்ளுறது. எப்பா போதும் சாமி கையெடுத்து கும்பிடுறேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த வீடியோ பார்க்கும்போது தோணுச்சு. mysskin அவருடைய இந்த மாதிரி இரிட்டேட்டிங் பண்ற மாதிரியான ஸ்பீச் எல்லாம் பார்க்கும்போது செம்ம கடுப்பு தான் வரும். அப்படி இருக்கிற மிஷ்கினுக்கே ஒருத்தர் ஒரு ஆப் அடிச்சு வச்சிருக்காப்ல. அவர் யாருன்னா நம்ம புரட்சி தளபதி விஷால். துப்பறிவாளன் பார்ட் டூ படம் எடுக்க போகும்போது ஃபாரின்ல போயிட்டு ஷூட் பண்ற பேர்ல காசை தண்ணி மாதிரி செலவு பண்ண விட்டுருக்காப்ல. கடுப்பான விஷால் அவர்கள் படத்தையே டிராப் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் டேரக்டர் மேல செம்ம காண்டில் நாலு வார்த்தை பேசிட்டாப்ல போல. ஏதோ ஒரு பிரஸ் மீட்ல உட்காந்துக்கிட்டு அவன் என்ன அந்த மாதிரி வார்த்தையில பேசிட்டான், இந்த மாதிரி வார்த்தையில பேசிட்டான்.
தம்பி என்று நினைத்தவன் என் தாயை வேசி என்று திட்டிருக்க. இவனுக்கு தெரியுமா கதையை பத்தி? இவன் படிச்சிருப்பான டேவிட் மாமனை பத்தி, இவன் படிச்சிருப்பான ஜோசப் கேம்பலை பத்தி, இவன் படிச்சிருப்பானா வந்து கரமசவ் பிரதர்ஸ், இவனுக்கு டால்ஸ்டாய்னா யாருன்னு தெரியுமா?
ஐயா சாமி, நீ மட்டும்தான் எல்லாம் படிச்சிருக்க, யாருமே படிக்கலையா, அவங்கள பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இதெல்லாம் பார்க்கும்போது கவுண்டமணி சொன்ன ஒரு டயலாக் தான் ஞாபகம் வருது.
நாலு இங்கிலீஷ் பேப்பர் மேய்ஞ்சிட்டு வந்து பிலிம் காட்டிய நீ.
படம் டிராப் ஆன மொமெண்ட்ல வந்த ஆத்திரத்தை எல்லாத்தையுமே கொட்டி தீக்கிறாரு.
பொறுக்கி உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
நான் நினைச்ச இந்த சண்டையெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு பேரும் பத்து பஞ்சு வருஷத்துக்கு பேசிக்கவே மாட்டாங்க, எதிர் புதிருமா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். கட் பண்ணா அடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துலயே பல்ட்டிலே பெரிய பல்ட்டி, அந்தர் பல்ட்டிலே அல்ட்ரா பல்ட்டி மாதிரி அப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரியே காட்டிக்கலங்க. இந்தியா கிளிட்ஸ் சேனல்ல ஃபேன்ஸ் மீட் வச்சிருந்தாங்க மிஷ்கினுக்கு. அந்த ஃபேன்ஸ் மீட்ல விஷாலை பத்தி கேள்வி கேட்கும் போது அந்த மாதிரி சம்பவம் நடந்தெல்லாம் ஒரு பியூட்டின்ற மாதிரி உட்காந்து உருட்டிட்டு இருக்காரு. எப்பா யார் யா நீ?
ரெண்டு பேரும் சண்டை போட்டோம், அது ஒரு பியூட்டி. அதுக்கு முந்தி பயங்கரமா ரெண்டு பேரும் நேசிச்சுக்கிட்டோம், அதுவும் பியூட்டி. நான் கோவம்ல எனக்கு குறைஞ்சிருச்சு. பழைய அவன் மேல அன்பு இப்ப திரும்பி திரும்பி இருக்கு.
யோ, மனுஷனா இருந்தா சூடு சொரணை வெக்கம் மானம் எல்லாமே இருக்கணும்யா. நீ ஒரு மனுஷனா?
mysskin ஒரு விசித்திர பிறவின்றதுக்கு இதை விட பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அந்தர் பல்ட்டி அடிச்ச மனுஷன். இந்த மாதிரி அந்தர் பல்ட்டி அடிக்கிற mysskin அவர்கள் ரிவ்யூர்ஸை பத்தி ஒரு ஸ்டேஜ்ல பேசியிருந்தாப்ல. படத்தை பார்த்துட்டு நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லு, ஆனா நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி அவர் கடைசியா சொல்லிட்டு போகணும்னு இவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாராம். ஆனா இவர் மத்த படங்கள் எல்லாத்தையுமே கழுவி ஊத்தி தள்ளுவாராம், மயிறு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாராம்.
ஒரு லட்சம் பேரை நீங்க properly educate and properly lead down for a right movie. Do you think the Tamil Nadu movie industry cannot be changed? அந்த படம் நல்லா இல்லையா? அங்கே கிளி டார் டாரா கிளி. அடுத்த படம் நல்லா பண்ணுங்க சார், நீங்க நல்லா பண்ணுங்க டேரக்டர் ஒரு வார்த்தை சொல்லு, இன்னும் கொஞ்சம் தைரியமா இருப்பேன்.
அது வேறவாய் இது நாரவாயின்ற மாதிரி தான் mysskin அவர்கள் பேசிக்கிட்டு இருப்பாரு. சில ரிவ்யூவர்ஸ் வந்து எல்லாருமே படத்தை கேவலப்படுத்துறோன்ற மாதிரி எல்லாம் வேற உருட்டி விடுறது.
போட இது வேலைக்கே ஆகாது, இது விமர்சனம். இந்த மொழி பாத்தீங்கன்னா அது எப்படியா
Waste. You know you know from which movie this movie is copied?
ஒரு நல்ல படமா இருந்தா ரிவ்யூவர்ஸ் கண்டிப்பா ரெக்கமெண்ட் பண்ணி அந்த படத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த விமர்சனத்தை பத்தி பேசும்போது எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஃபன்னியாகவும் இருந்த ஒரு மொமெண்ட் வந்து இந்த மொமெண்ட் தான். ஒரு தாய் குழந்தை பெக்கிறத படத்து கூட கம்பேர் பண்ணி பேசியிருப்பாரு.
உங்களுக்கு தெரிஞ்சுங்க, விமர்சனம் பண்றீங்கல்ல, ஒரு குழந்தை பெக்குறாங்க, ஒரு தாய் வந்து பாக்குறாங்க, அவன் சொல்றான் என்ன இவ்வளவு கருப்பா பெற்றிருக்கேன்னா என்ன நினைப்பான்? அப்படிதாங்க விமர்சனம் is equal to.
எல்லாம் கரெக்டு தான் சார். எந்த தாயும் பெத்த குழந்தைய பாக்குறதுக்கு காசுலாம் வாங்கிட்டு வந்து லைன்ல நிக்க விடாது. யாரும் இரநூறுவா டிக்கெட் வாங்கிட்டு வேற ஒருத்தவங்க குழந்தைய போய் பார்க்க போறதும் கிடையாது. அப்படி குறை சொல்றாங்கன்னா தயவு செஞ்சு குழந்தைய பெத்தீங்கன்னா வீட்டிலேயே வச்சுக்கோங்க, வெளியே தெருவெல்லாம் விடாதீங்க. இந்த ஃபாரின்ல இருந்து படத்தெல்லாம் ஆட்டை போட்டு படம் எடுத்து வைக்கிறீங்களே, அதுக்கு என்ன குழந்தைன்னு சொல்லுவீங்க? ஒருவேளை டெஸ்ட் டியூப் பேபி மூலம் பிறந்த குழந்தையா கூட இருக்கும் தான் எனக்கு தோணுது. மிஷ்கினுக்கு நந்தலாலான்னு சொல்லிட்டு ஒரு குழந்தை இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன பேசுறது, விட்டா வாயிலே வடை சுட்டு வண்டியிலே ஊர் ஃபுல்லா வச்சு வித்து தள்ளிட்டு போயிடுவார் போல. திட்டம் தான் செய்வான், படம் நல்லா இல்லைன்னா திட்டம் தான் செய்வான். அவனுடைய உழைப்புல வந்த காசு வீணடிக்கப்படும் போது கண்டிப்பா திட்டம் தான் செய்வான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் அங்க வந்து கத்திக்கிட்டு இருக்குது இந்த மனுஷன். விசித்திர பிறவிகளே இது ஒரு வினோத பிறவின்றது இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கும்போது தெரியுது. என் தலைவன் பண்ணதுலேயே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இரிட்டேட்டிங் விஷயம் வந்து பேரன்பு படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்து தலைவனை கூப்பிட்டுருக்காங்க. மைக்கு கிடைச்சாதான் மைக் மாயாண்டியா மாறிடுவாப்லயே. அங்க மம்முட்டி இருக்கிறாருன்ற ஒரு காரணத்துக்காக நல்ல வேளை ராம் அவர்கள் மம்முட்டி இந்த படத்துல காசு பண்ணாரு, தமிழ் சினிமாவில் இருக்கிற நடிகர்களை யாராச்சும் காசு பண்ணியிருந்தாங்கன்னா அப்படியே நடிச்சு தள்ளி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கறதுக்கே ரொம்பவே இரிட்டேட்டிங்கா இருந்தது.
மம்முட்டியை பற்றி பேசணும். Oh my God, oh what a performance. இந்த க்ளோஸ்அப்பில் நம்ம நடிகர்கள்லாம் எப்படி நடிச்சிருப்பாங்க நடிச்சிருப்பாங்க.
ஒருத்தர் புகழ்ந்து பேசுறதுக்காக ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியே வந்து கேவலப்படுத்துறதுலாம் என்ன மாதிரியான ஒரு லாஜிக்னு தெரியல. இவர் படத்துல அப்படி என்னத்தை நடிக்க வைக்கிறாரு? காலில் ஷாட்டை வச்சுட்டு கடைசி வரைக்கும் ஓட்டி விட்டுட்டு போற மாதிரியான ஒரு மொமெண்ட்ல தலைவன் படம் எடுத்துட்டு இருக்கும் போது எவ்வளவு பெரிய நடிகர்கள்லாம் இருந்த தமிழ் சினிமாவை ஒரு செகண்ட்ல கேவலப்படுத்திட்டு போனாரு. இதெல்லாம் சத்தியமா செம்ம இரிட்டேட்டிங்கான மொமெண்ட். என் அடுத்த மொமெண்ட் வந்து டைனோசர்ஸ்னு ஏதோ ஒரு படம், அந்த படத்துக்கு வந்து ட்ரைலர் லான்ச் பண்ணிருக்காங்க. அதுக்கு இந்த ஆளை கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டு வந்ததுக்கு அப்புறமா பேச விட்டா ஒண்ணு அந்த டைரக்டரை பத்தி ஏதாவது பேசியிருக்கணும், இஷ்டத்துக்குன்னு வாயில வரதெல்லாம் அடிச்சு விடுறது. அந்த மாதிரி தான் அந்த ட்ரைலர் லான்ச்சுக்கு போனி கபூர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு யாரோ சொன்னாங்கன்னு சொல்ல, போனி கபூர்னா யாருனே தெரியாதான்.
உடனே அவன் சொன்னான், போனி கபூர்னா எனக்கு தெரியல, போனி கபூர்னா நம்மளுக்கு தானுன்னா தெரியும், போனி கபூர் என்ன தெரியும்?
இத்தனை வருஷமா கோமால இருந்திருக்காரு போல. எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் உட்காந்து உருட்டிட்டு இருக்கணும்? சத்தியமா மனுஷனே இல்லைன்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு ஸ்ரீதேவி புருஷன் தல அஜித்தை வச்சு இத்தனை படங்கள் பண்ணிருக்காரு, ஹிந்தியில பெரிய ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சினிமாவை பாக்குற சின்ன பசங்களுக்கு கூட போனி கபூர்னா யாருன்னு தெரியும். இவருக்கு தெரியாதான். எதுக்கு இந்த மாதிரி வெட்டி பந்தா இங்கதான் இந்த மாதிரி பேசியிருக்காருன்னு பார்த்தா விஜய் ஆண்டனி அவருடைய கொலை மூவியோடைய ஆடியோ லான்ச் நடந்தது. I think press மீட்னு நினைக்கிறேன். அந்த படத்துக்கு இந்த ஆளை ஏயா கூட்டிங்க அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருப்பாங்க. அங்க போய் அக்கீரா குரோசோவா பிரசன்ட் சொல்லிட்டு தான் ஞானி வித்தை எல்லாத்தையுமே அங்க போய் காட்ட மத்தவங்க எல்லாம் வெத்து பேப்பர் அப்படின்ற மாதிரி தான் தான் ஒரு பெரிய பருப்புன்ற மாதிரி அங்க போய் பேசிக்கிட்டு இருக்காப்ல. ஒரு மொமெண்ட்ல விஜய் ஆண்டனி மூவிஸ் எதையுமே நான் பார்த்தது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாப்ல. நீ எதுக்கு அதை சொல்லணும்?
விஜய் ஆண்டனி
நான் அந்த படத்தில் பார்த்தேன். அவருடைய படங்கள் நான் எதுவுமே பார்த்ததில்லை, மன்னிச்சுங்க சார்.
எவ்வளோ படங்கள் பண்ணிட்டாரு. நீங்க படம் பார்க்கலன்னா அதை அந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும் அவசியம் கிடையாது. இவர் மட்டும்தான் பெரிய பிலிம் மேக்கர் அப்படின்ற மாதிரியும் மத்தவங்க படத்தெல்லாம் பார்க்காம ஃபாரின் மூவிஸ் மட்டும் தான் பார்க்கறன்ற மாதிரியும் இதே மாதிரி மத்தவங்க படத்தெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போனா யார் யா பாப்பா? கொஞ்சம் கூட மேடை நாகரிகம் தெரியாத ஒரு இரிட்டேட்டிங் கேரக்டர் தான் இந்த mysskin நான் சொல்லுவேன். தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஆட்கள் கிடைச்சது ஒரு பக்கம் சந்தோஷனாலும் இந்த மாதிரி ஆட்கள் மேடையில பேசுறதெல்லாம் பார்க்கறதுக்கு போய் வேற ஏதாச்சும் பார்த்துட்டு போகலாம். மிஷ்கினுடைய இந்த அட்ராசிட்டிஸ் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்து சொல்லிட்டு கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Bye from Dude Aswin.